விஷால் தற்போது துப்பறிவாளன் படத்தின் இரண்டாம் பாகம் பணிகளில் பிஸியாக இருக்கிறார். இந்நிலையில் அவர் நடிப்பில் உருவாகி பன்னிரண்டு ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த மதகஜராஜா என்ற திரைப்படம் வரும் பொங்கலுக்கு வெளியாக உள்ளது. இயக்குனர் சுந்தர் சி இயக்கியுள்ள இப்படத்தில் சந்தானம், சோனு சூட், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி ஆகியோர்களுடன் மறைந்த நடிகர்களான சிட்டி பாபு, மனோபாலா, மயில்சாமி, மணிவண்ணன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தயாரித்துள்ள இப்படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்துள்ளார். இவரது இசையில் நடிகர் விஷால் ஒரு பாடலையும் பாடியிருந்தார். இப்பாடலின் லிரிக் வீடியோ பல வருடங்களுக்கு முன்பே வெளியாகி பலரது கவனத்தை ஈர்த்தது. இப்படம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் பொங்கலுக்கு வெளியிடுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஜெமினி பிலிம் சர்க்கியூட் இப்படத்துக்கு முன்பு தயாரித்திருந்த நண்பன், மயக்கமென்ன, ராஜபாட்டை போன்ற படங்களின் தோல்வியால் பெரும் நஷ்டத்தை சந்தித்தது. இதனால் இப்படத்தின் வெளியீடு தள்ளிப்போனது. இந்நிலையில் வருகிற பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னிரண்டாம் தேதி இப்படம் வெளியாக உள்ளதால் புரமோஷன் பணிகளை தொடங்கியுள்ளது படக்குழு. அந்த வகையில் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நடிகர் விஷால் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் நிற்க முடியாமல் கை நடுக்கத்துடன் மிகவும் சோர்வாக காணப்பட்டார். அவருக்கு வைரஸ் காய்ச்சல் இருப்பதாகவும் அதனுடனே நிகழ்ச்சியில் பங்கேற்றதாகவும் அந்நிகழ்ச்சியிலே தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் விஷால் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. அதை பார்த்த பலரும் அவரது உடல்நிலை குறித்து அதிர்ச்சியும் கவலையும் அடைந்தனர். மேலும் அவர் சீக்கிரம் குணமடைய வேண்டும் என பதிவிட்டு வந்தனர். இந்த நிலையில் விஷால் உடல்நிலை குறித்து தனியார் மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் அவர் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்றும் இன்னும் ஒரு மாதம் முழுமையாக அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழில் வெளியான சிங்கம் புலி, காந்தர்வன், மல்லுக்கட்டு போன்ற படங்களில் கதாநாயகியாக நடித்த நடிகை ஹனி ரோஸ் மலையாளத்தில் பல படங்களில் நடித்து வருகிறார். கடைசியாக அம்மொழியில் வெளியான ராணி என்ற படத்தில் நடித்திருந்தார். தொடர்ந்து தென்னிந்திய மொழிகளில் கவனம் செலுத்தி வரும் அவர் திரைப்படங்களை தாண்டி கடை திறப்பு நிகழ்ச்சிகளுக்கு விருந்தினராக சென்று கலந்து கொண்டு வருகிறார். இந்த நிலையில் ஒரு நபர் தன் பெயரை தவறாக பயன்படுத்துகிறார் என குற்றச்சாட்டு வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஃபேஸ்புக் பதிவில், ஒரு நபர் இரட்டை அர்த்தத்தால் என்னை விமர்சித்து பேசி வருகிறார். அந்த நபர் என்னை விழாவிற்கு அழைத்தபோது நான் போக மறுத்ததற்கு பழிவாங்கும் விதமாக அவர் வேண்டுமென்றே என் பெயரை தவறாக பயன்படுத்துகிறார். ஒருவரிடம் பணம் இருக்கிறது என்பதற்காக எந்த பெண்ணையும் அவமதிக்க முடியுமா?
இது தொடர்ந்தால் சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். ஹனி ரோஸின் பதிவிற்கு அவரை துஷ்பிரயோகம் செய்யும் அளவிற்கு கமெண்ட் வந்ததாக எர்ணாகுளம் காவல் நிலையத்தில் அவர் புகார் கொடுத்துள்ளார். அவரின் புகாரின் பேரில் கொச்சியை சேர்ந்த ஷாஜி என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் முப்பது நபர்கள் மேல் வழக்கு பதிவு செய்துள்ளனர் கேரளா போலீசார்.